Praise the Lord. ஒன்று தெசலோனிக்கர் அதிகாரம் நான்கு இறை வார்த்தை ஏழு. கடவுள் நம்மை ஒழுக்க கேட்டிற்கு அல்ல, தூய வாழ்வுக்கே அழைத்தார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். ஆண்டவராகிய மெசியாவே உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவே நல்ல ஆயனே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். இயேசுவே உலகின் ஒளியே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். இயேசுவே என் மீட்பரே உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவே வாழ்வும் வழியும் உண்மையும் ஆனவரே உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவே அமைதியை அருள்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவே எளிமையானவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். இயேசுவே மனத்தாழ்மை உள்ளவரே உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவே இரக்கமுள்ளவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். விண்ணிலிருந்து இறங்கி வந்த இயேசுவே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். நோயுற்றோரை குணப்படுத்தும் இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். பாவியை தேடி வந்த இயேசுவே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். உலகின் பாவங்களை போக்கும் ஆட்டுக்குட்டியே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. நல்லவரே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தூய்மை உள்ளவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். பரிசுத்தரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். பரிகாரியே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே எங்களை ஒன்று கூடி ஜெபிக்க வைத்த உமது மேலான கிருபைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, நீ நல்லவரையா, நீர் வல்லவரையா, நீ பரிசுத்த தெய்வம் ஆண்டவரே. நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, கடவுள் நம்மை ஒழுக்க கேட்டிற்கு அல்ல, தூய வாழ்வுக்கே அழைத்தார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இதோ நாங்கள் தூய்மையான உள்ளத்துடன் நாங்கள் வாழ வேண்டும் ஆண்டவரே. நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள் என்று சொன்னீங்களப்பா. ஆகவே அப்பா, நாங்கள் தூய்மையான உள்ளத்தோடு ஒரு பரிசுத்த உள்ளத்தோடு நாங்கள் வாழ வேண்டும் என்று இந்த நாளில் எங்களுக்கு உணர்த்திருக்கிறீரே, அதற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் பேச வேண்டும் அப்பா. இது நாங்கள் பார்க்கிற பார்வையில் ஒரு தூய்மை வேண்டும், ஒரு பரிசுத்த வேண்டும், ஒரு உண்மை வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் கேட்பதில் ஆண்டவரே அப்பா நாங்கள் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்பா. நாங்கள் பேசுகிற பேச்சில் ஆண்டவரே ஒரு தூய்மையான ஒரு வாழ்வு வாழ வேண்டும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, எங்கள் நடத்தில் நாங்கள் தூய்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் அப்பா. நாங்கள் கையாள்கிற பணத்தில் நாங்கள் தூய்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் நேரத்தில் உமக்கு கொடுக்கிற அந்த நேரத்தில் ஆண்டவரே தூய்மை உள்ளவர்களாக உண்மை உள்ளவர்களாக ஆண்டவரே நாங்கள் இருக்க நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அநேகருக்கு ஆண்டவரே கொஞ்சத்தில் உண்மை உள்ளவர்களாக இருந்தால் அநேகருக்கு நாங்கள் உன்னை நான் ஆசீர்வாதமாக வைப்பேன்னு சொன்னீங்களப்பா. ஒரு தூய்மையான உள்ளத்தோடு, ஒரு பரிசுத்த உள்ளத்தோடு, ஒரு உண்மையான உள்ளத்தோடு அப்பா உக உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் வாழ வேண்டும் சுவாமி. அப்பா, கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாய் உங்களை நீங்கள் படையுங்கள் என்று சொன்னீங்களப்பா. இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு என்ற இறைவார்த்தையின்படி ஆண்டவரே உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நீர் எப்படி தூயராய் இருந்தீரோ அதுபோல் நாங்கள் தூய்மை உள்ளவர்களாய் பரிசுத்த உள்ளத்தோடு ஒரு உண்மை உள்ளவர்களாய் நாங்கள் வாழ நீர் கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. மதிநுட்பம் உள்ளோர் யாராவது உண்டோ, கடவுளை தேடுவோர் யாராவது உண்டோ என்று சொல்லி ஆண்டவரே அதிகாலை எழுந்து உமக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும் சுவாமி. அந்த நாளை நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கும் போது ஆண்டவரே அந்த நாள் முழுவதும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறீர் அப்பா. இரவு நாங்கள் தூங்கும்போது ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிற பிள்ளைகளா அப்பா ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த ஜெபத்தை நாங்கள் ஏறெடுத்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு கோடான கோடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் எடுக்கிறப்பா. ஒவ்வொரு நாளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் அப்பா எங்கள் மேலே கண்ணோக்கமாய் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. அதற்கு உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தி ஆண்டவரே இரவு நேரத்தில் நாங்கள் படுக்க போகும்போது ஆண்டவரே அப்பா எங்களுக்கு ஒரு மன நிம்மதியை நீர் தருகிறீர் ஆண்டவரே. அப்படியாய் ஆண்டவரே நாங்கள் பரிசுத்த உள்ளத்தோடு வாழ்ந்து உமக்கு சாட்சி உள்ள பிள்ளைகளாய் நாங்கள் நிற்க நிற்க கிருபை செய்யும்படியாய் அப்பா இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களெல்லாம் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகங்கள் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே ஒரு தூய்மையான உள்ளத்தோடு ஒரு பரிசுத்த உள்ளத்தோடு அப்பா ஒரு உண்மையான உள்ளத்தோடு நாங்கள் உம்மை தொழுது கொள்ள உமக்கு நன்றி செலுத்த நீர் கிருபை செய்யுங்கப்பா. இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை எழுந்து உம்மை தேட உம்மை கண்டடைய உதவி செய்யுங்க. உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாக இருக்க நீங்கள் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.